இந்திரனின் அகந்தையிலிருந்து பிறந்த ஒரு குழந்தை. அதே குழந்தை மூன்று உலகங்களையும் நடுங்க வைத்தது. ஆனால் சிவனை எதிர்த்த போது சுதர்சன சக்கரத்தால் முடிவை எழுதிவிட்டது. தேவர்களின் அரசனான இந்திரன் வழக்கம்போல் தினமும் கைலாயம் சென்று சிவபெருமானை தரிசித்து வணங்கி வந்தான். ஒரு நாள் இந்திரனின் மனத்தில் இருமாப்பும் அகந்தையும் அதிகரித்தது. நான் தேவர்களின் அரசன் என்ற கர்வத்துடன் அவன் கைலாயம் சென்றான். இதனை உணர்ந்த சிவபெருமான் இந்திரனின் அகந்தையை அழிக்க ஒரு பூத வடிவில் கைலாயத்தின் வாயிலில் தோன்றினார். என் தரிசனத்திற்கு இடையூறாக இந்த பூதம் நிற்கிறது என்று சீற்றம் கொண்ட இந்திரன் தன் வஜ்ராயுதத்தால் அந்த பூதத்தை தாக்கினான். அந்த கணமே பூத வடிவம் ருத்திர வடிவமாக மாறியது. இதைக் கண்ட இந்திரன் அஞ்சிப் போய் என்னை மன்னித்து காப்பாற்றுங்கள் என்று கதறினான். அவர் தன் சினத்தை கடலில் எறிந்தார். அந்த சினம் ஒரு குழந்தை வடிவமாக மாறியது. அந்த குழந்தையை கடல் அரசன் வருணன் அன்புடன் வளர்த்தான். ஒரு நாள் அந்த குழந்தை அழும் சத்தத்தை பிரம்மா கேட்டார். கடலுக்குச் சென்று இந்த அழுகை யாருடையது என்று கேட்டார். வருணன் குழந்தையை பிரம்மாவிடம் கொடுத்தான். அப்போது அந்த குழந்தை பிரம்மாவின் தாடியை பிடித்து இழுத்தது. பிரம்மா குழந்தை ஜலத்திலிருந்து வந்ததால் ஜலந்திரன் என்று பெயர் வைத்தார். அவன் தவ வலிமையால் பல வரங்களை பெற்றான். தேவர்கள் அனைவரையும் அவன் துன்புறுத்தத் தொடங்கினான். சாலாந்தரம் என்னும் நகரை அமைத்து அவன் அரசாண்டான். விருந்தை என்னும் பெண்ணை மணந்து அளவில்லா செல்வத்துடன் இன்பமாக வாழ்ந்தான். சலந்தரனுக்கு பயந்து தேவர்கள் ஒளிந்து கொண்டனர். இதனை அறிந்த சலந்தரன் அவர்களை அழிக்க சென்றான். அஞ்சி நடுங்கிய தேவர்கள் திருமாலிடம் சென்று எங்களை காப்பாற்றுங்கள் என்று வேண்டினார்கள். திருமால் அவனுடன் பல ஆண்டுகள் போர் புரிந்தும் அவனை வெல்ல முடியவில்லை. அப்போது தேவர்கள் கைலாயம் சென்று சிவபெருமானை வணங்கினார்கள். சலந்தரன் எங்களை அழிக்கிறான் என்று முறையிட்டார்கள். சிவபெருமான் நான் காப்பாற்றுவேன் என்று அருளினார். திருமாலிடம் வெற்றி பெற்ற சலந்தரன் தேவர்கள் கைலாயம் சென்றதை அறிந்து சிவபெருமானையே வெல்ல படைகளுடன் புறப்பட்டான். அவனது மனைவி சிவபெருமானை எதிர்க்காதே என்று தடுத்தாள். ஆனால் அவன் கேட்கவில்லை. வழியில் சிவபெருமான் ஒரு முதிய அந்தணனாக தோன்றினார். நீ யார்? எங்கு செல்கிறாய் என்று கேட்டார். நான் சலந்தரன், தேவர்களையும் சிவபெருமானையும் வெல்லப் போகிறேன் என்று கூறினான். அந்தணன் சொன்னார், நான் கிழிக்கும் இந்த பூமி வட்டத்தை நீ தூக்கினால் உன்னால் அவர்களை வெல்லலாம். சிவபெருமான் தன் திருவடியால் பூமியில் வட்டமாக கிழித்தார். சலந்தரன் அந்த வட்டத்தை தூக்கி தலையில் வைத்தான். அந்த கணமே அது சுதர்சன சக்கரமாக மாறி சலந்தரனின் உடலை இரண்டு கூறாக கிழித்து அவனை அழித்தது. அகந்தை உயர்ந்தால் அழிவு உறுதி. மேலும் இது போன்ற வீடியோக்களை காண நம்முடைய Ai Tamil என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரவும். வீடியோ காணும் 95% நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கிறார்கள். எனவே சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரவும். நன்றி.